Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 27ஆம் தேதியான சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர் தலைமையில் 9வது நிதி ஆயோக் கூட்டம் டெல்லியில் இன்று நடைபெறுகிறது. நாட்டின் வளர்ச்சி, எதிர்கால திட்டங்கள், நிதி ஒதுக்கீடுகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடைபெறுகிறது குறிப்பிடத்தக்கது. தமிழக முதலமைச்சர் mk stalin மற்றும் காங்கிரஸ் ஆளும் மாநில முதலமைச்சர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பு. பாஜக கூட்டணி ஆட்சியில் உள்ள புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியும் புறக்கணிப்பதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கர்நாடக அணைகளிலிருந்து 1,30,000 கன அடி நீர் வெளியேற்றம். கர்நாடக அணைகளில் நீர் திறப்பு அதிகரிப்பால் காவிரியில் கரைபுரளும் வெள்ளம். ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 1,00,000 கன அடியாக அதிகரிப்பு. தருமபுரி, சேலம், ஈரோடு உள்ளிட்ட 9 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் கரையோர மக்களுக்கு ஒலிபெருக்கி மூலம் எச்சரிக்கை. மேட்டூர் அணை பகுதிகளில் மீன் பிடிக்கவும் பரிசல் இயக்கவும் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மத்திய பட்ஜெட்டில் TamilNadu புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து திமுக சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம். தமிழக காங்கிரஸ் கட்சி சார்பிலும் இன்று மாநிலம் தழுவிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது குறிப்பிடத்தக்கது. தமிழக அமைச்சர் பொன்முடியின் 14 கோடி ரூபாயான சொத்துக்கள் முடக்கம். குவாரிகளில் அளவுக்கு அதிகமான செம்மண் அள்ளிய வழக்கில் அமலாக்கத்துறை நடவடிக்கை. பெங்களூரிலிருந்து மங்களூர் செல்லும் ரயில் பாதையில் மண் சரிவு. ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டதால் பயணிகள் கடும் அவதி. எமர்ஜென்சி அமலாக்கப்பட்டதை குறிப்பிடும் அரசியல் சாசன படுகொலை தினம் அனுசரிப்பு. மத்திய அரசின் முடிவுக்கு எதிரான பொதுநல மனு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. குஜராத் மாநிலத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் தீவிரம். குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளத்தால் சிக்கிய மக்களை படகுகள் மூலம் மீட்பு. பூனேவில் போதையில் சிறுவன் ஓட்டிய சொகுசு கார் மோதி இருவர் உயிரிழந்த வழக்கு. பூனே கார் விபத்து வழக்கு மகாராஷ்டிரா போலீசார் 900 பக்கம் குற்றப்பத்திரிகை தாக்கல். இருங்காட்டுக்கோட்டையில் உரிய அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள ராட்சத பேனர் அபாய நிலையில் உள்ளதால் அசம்பாவிதம் நிகழும் முன் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. கர்நாடக மாநிலத்தில் 1600 டன் லித்தியம் படிமங்கள் கண்டுபிடிப்பு. மத்திய இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் தகவல். அமெரிக்க அதிபர் தேர்தல் கருத்து கணிப்பில் டொனால்ட் ட்ரம்ப் பின்னுக்கு தள்ளிய கமலா ஹாரிஸ். கருத்து கணிப்பில் ட்ரம்பை விட 2% வாக்குகள் கூடுதலாக பெற்று கமலா ஹாரிஸ் முன்னிலை. மகளிர் ஆசிய கோப்பை அரையிறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் இலங்கை அணிகள் வெற்றி. இறுதிப் போட்டியில் இரு அணிகளும் நாளை மோத உள்ளது குறிப்பிடத்தக்கது. மாநில அரசுகள் ஒப்புக்கொண்டால் பெட்ரோல் டீசல் விலையை GSTக்குள் கொண்டு வர முடியும். பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். 1,00,000 மில்லியன் யூனிட்டுகள் மின் உற்பத்தி செய்து கூடங்குளம் அணுமின் நிலையம் சாதனை. கூடங்குளம் அணுமின் நிலைய இயக்குநர் ஜாய் வர்கீஸ் தகவல். திருத்தப்பட்ட நீட் புதிய தரவரிசை பட்டியலை வெளியிட்டது தேசிய தேர்வு முகமை. தமிழக மாணவர் ரஜினிஷ் உள்பட 17 பேர் முழு மதிப்பெண்கள் பெற்று முதலிடம். மொபைல் எண் நெட்வொர்க்கை மாற்றுவதற்கான கோரிக்கைகள் 100 கோடியை தாண்டியுள்ளது. கடந்த மாதத்தில் மட்டும் 1 கோடி வாடிக்கையாளர்கள் மொபைலின் நெட்வொர்க்கை மாற்றியுள்ளதாக ட்ராய் தகவல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பெரம்பூரைச் சேர்ந்த கதிர் என்பவர் கைது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் எண்ணிக்கை 18ஆக அதிகரிப்பு.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி கலை நிகழ்ச்சிகளுடன் கோலாகலமாக தொடங்கியது. ஒலிம்பிக்கில் முதல் முறையாக நதியில் படகுகள் மூலம் நடைபெற்ற அணிவகுப்பு. ஒலிம்பிக் விளையாட்டு மைதானத்தில் பிரம்மாண்ட ஒலிம்பிக் ஜோதி ஏற்றம். பாரிஸ் ஒலிம்பிக் தொடக்க விழாவில் உற்சாகமாக பங்கேற்ற இந்திய அணி. ஒலிம்பிக் அணிவகுப்பில் தேசிய கொடியை ஏந்திச் சென்ற PV Sindhu, Sharath Kamal. Paris Olympic போட்டியில் பங்கேற்றுள்ள இந்திய வீரர் வீராங்கனைகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து. அசாத்திய திறனை வெளிப்படுத்தி நாட்டிற்கு பெருமை சேர்க்க இந்திய வீரர்களுக்கு வாழ்த்து. ஒலிம்பிக் போட்டி நடைபெறும் பிரான்ஸ் நாட்டில் ரயில் பாதைகள் சேதமடிக்கப்பட்டதால் பரபரப்பு. ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டதால் 8 லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் அவதி. முதல் T20 cricket போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் இன்று பலப்பரீட்சை. புதிய கேப்டன் மற்றும் பயிற்சியாளர்கள் தலைமையில் களம் இறங்குவதால் மிகுந்த எதிர்பார்ப்பு. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 120 குறைந்து 51,320க்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 89க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.